Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஸ்டைல் கடலைக்கறி தான் ரெடி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடலைக்கறி குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா சூடான சாதம், தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லா விதமான ஐட்டத்துக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரியான டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிடாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கும் ஹாப்பியாக இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். நம்ம காலையிலேயே இது ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி மதியம் லஞ்சுக்கும் நல்லாயிருக்கும். ஒரே வேலையாக முடிஞ்சிடும். ஓகே, இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல் மொதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை சுண்டலும் யூஸ் பண்ணிக்கலாம், கருப்பு சுண்டலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 7லேருந்து 8 மணி நேரமாச்சும் ஊறி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம ஊற வச்சிருக்க சுண்டலை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்து சுண்டல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து சுண்டல் மூழ்கிற அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அடுத்ததாக அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு 4 விசில் கிட்ட வந்து வச்சு எடுத்துக்கலாம். சுண்டல் வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சீல் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் தேங்காயை வந்து துருவியும் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிவக்க வதக்கணும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயை பச்சையை அரைச்சி தான் குழம்புல ஊற்றுவோம். ஆனால் இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயை ஃப்ரை பண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். நாங்கள் வச்சுருக்க மல்லித்தூளில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம் எல்லாமே கலந்து தான் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நான் வந்து இதை மட்டும் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம ரொம்ப நேரம் வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக மட்டும் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். மிளகாய் பொடி வந்து கருகி போச்சு அப்படின்னா குழம்போட டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும், கசப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகே, நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக வந்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். இப்போது தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுழுந்த பருப்பு போட்டுக்கிறேன். இது வந்து பொரியட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து பெரிய வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட வந்து சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக வந்து நான் 2 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து இப்போ லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதையும் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் வந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கும். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணி போடுறத விட ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டு லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். வெங்காயம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதங்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கிறேன். ஓகே, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கலந்து இதில் ஊற்றிக்கிறேன். குழம்பு வந்து நம்மளுக்கு கெட்டியாக வேணுமா இல்லை தண்ணியாக வேணுமான்னு நம்ம டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நார்மலாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிருக்கேன். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக கருப்பு சுண்டலை விட வெள்ளை சுண்டல் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் கருப்பு சுண்டலில் தான் வந்து பார்த்திங்கன்னா சத்து அதிகமாக இருக்குது. அதனால நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் அடிக்கடி வந்து சாப்பிடுங்க. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்கட்டும். ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சிருக்க சுண்டக்கடலையை வந்து அந்த தண்ணியோடையே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தக்காளி வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டோம், சுண்டல் வந்து வேக வைக்கும் போது உப்பு போட்டோம். அதனால எனக்கு வந்து உப்பு கரெக்டாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து பத்தலாட்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மீடியம்லேயே வச்சு கொதிக்க வைக்கலாம். எண்ணெய்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
குழம்பு வந்து உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காவும் மசாலாவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போவே வந்து பாருங்கள், எண்ணெய்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நம்ம கேரளா ஸ்டைல் கடலைக்கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இந்த குழம்பு வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும், அதே மாதிரி சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா விதமான டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த குழம்ப ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.